So nineteen forty த்ரீனே போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா அப்போ தான் flag first first Subhash Chandra Bose tri colour flag ஏற்றின இடம். அதுதான் flag point in Andaman. So இந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா மெரினான்னு தான் சொல்கிறாங்க. இது ஒரு பீச் வாக் மாதிரிங்க. அந்த சைடு கடல், இங்கே வந்து நிறைய பார்க்கு இந்த மாதிரி ஃபுட்பாத் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அது டுவர்ட்ஸ் ஃப்ளாக் பாயிண்ட் வரைக்கும் வருது. ஒரு சூப்பரான ஃப்ளாக் பாயிண்ட். பின்னாடி பார்த்தீங்கன்னா கடல். அதுக்கப்புறம் அங்கே தூரமாக ஒரு ஐலாண்டு தெரியுது பாருங்களேன். அதாவது க்ரீன் கலரில் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பேர் தான் ரோஸ் ஐலாண்ட். அதுதான் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து அந்தமானுக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி. அங்கே தான் வந்து அவங்களோட ஆஃபீஸ், சர்ச்சஸ் எல்லாமே அங்கே தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த கடலுக்கு அந்த சைடு தான் வந்து அந்தமானில் உள்ள செல்லுலார் ஜெயில் இருக்குது. அங்கே ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே தான் வந்து அந்தமான் செல்லுலார் ஜெயில். தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா அந்தமானில் எல்லா கடல்லையும் அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். ஃப்ளாக் பாயிண்ட் பார்த்தாச்சு. அந்தமானில் இது முக்கியமான ஒரு ஸ்பாட்டு, வந்தால் ஒரு தடவை பார்த்துருங்க. ஸோ பிஃபோர் இண்டிபெண்டன்ஸே சுபாஷ் சந்திர போஸ் இங்கே வந்து ட்ரை கலர் ஃப்ளாக் ஏற்றினா இதுதான் ஃப்ளாக் பாயிண்ட். ஓ, இதில் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் போட்டிருக்கிறாங்க. எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது. தமிழில் ஜெய்ஹிந்த், ஸோ இங்கிலீஷில், உருதுல, ஹிந்தியில் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. The unsung heroes who through their valor and sacrifice worked truly during the freedom struggle to protect India and defeated the colonial yoke அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ போர்ட் பிளேயரில் ஃப்ளாக் பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அலைக்கடல் ஐயனார் கோயில் அப்படின்ட்டு ஒரு ஐயனார் கோயில் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பல வருஷமாக இருக்கக்கூடிய கோயில். அப்படியே கடல் கரையிலே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து போர்ட் பிளேயரில் உள்ள அலைக்கடல் ஐயனார் கோயில். நம்ம வந்து இப்போ Ross Island போகிறதுக்கு டிக்கெட் வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது டிக்கெட் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இங்கேருந்து ஸ்பீட் போட் மூலமாக தான் அந்த ஐலாண்டுக்கு ரீச் பண்ண முடியும். ஸோ ராஸ் ஐலாண்டுக்கு போகிறதுக்கு four seventy rupees ticket. Ticket வாங்கியாச்சு. இப்போ நம்ம போய் அந்த வெயிட்டிங் பாயிண்டில் நிற்கணுமா. ஸோ ஒவ்வொரு போட்டாக ஃபுல்லாகும்போது நம்மளை கூப்பிடுவாங்க.
ராஸ் ஐலாண்டுக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு ஏஜென்ட்டையும் டிக்கெட் வாங்கிட்டு இந்த பார்க்கு கிட்டே வந்துடணும். இது பக்கத்தில் வந்து மெரினா டி கஃபே அப்படின்னு ஒரு கேன்டீன் இருக்கும். அங்கே நீங்கள் சாப்பிடலாம் சாப்பிடலாம். மீன் வயலில் ஒவ்வொரு போட்டுக்கும் ஒரு டென் டு டுவெல் பீப்புள் ஏற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக ஃபுல்லாக அந்தந்த போட்டை ஏஜென்ட்ஸ் வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. ஸோ இவ்வளோ பேரும் இன்க்ளூடிங் மீ நாங்கள் வந்து இந்த ராஸ் ஐலாண்டு போகிறதுக்கு போட்டுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போட் ஆல்ரெடி ஒன்று ஒன்றா விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மளோட போட்டுக்காரங்க தான் முன்னாடி போயிட்டுருக்குறாங்க. அவங்க ஏதோ ஃபியூயல் கொண்டு போகிறாங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. பயங்கரமான கடலுங்க, பயங்கரமான ஒரு அமைப்பு. மலை, கடல், சுற்றி சின்ன சின்ன ஐலாண்ட், அந்தமான் வேறு லெவலுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் மிடில் ஆஃப் the சீல தான் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா போய் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்ததுனால இப்போ தான் ஒவ்வொரு போட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டை விட்டு இறங்கி நம்ம ராஸ் ஐலாண்டுக்கு வந்துட்டோம். ராஸ் ஐலாண்டோட இப்போ புதிய பேர் வந்து Netaji Subhash Chandra Bose தீப். ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ போகிறோம். ராஸ் ஐலாண்டில் பாருங்களேன், அந்த கொம்பு வச்ச மான்லாம் அப்படியே அசால்ட்டாக நிற்கிது. என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம பக்கிக்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வந்து இப்போ பக்கியில் ஏறி போயிட்டுருக்கோம்.
हम जो जो दिखाएंगे और बताएंगे सब ब्रिटिश टाइम का बना हुआ होंगे। और ये आइलैंड पूरा हिस्टोरिकल है। इसका राइट तरफ में देखिए सर, जो रेड कलर की बिल्डिंग दिखाई दे रहे हैं, ये ब्रिटिश टाइम में ग्रॉसरी स्टोर हुआ करता था। इसका नाम था फरजंद अली स्टोर सर। बेकरी हुआ करता था। अब ये लाइट एंड साउंड शो के लिए इस्तेमाल करा जाते हैं। आपका लेफ्ट जगह दिखाई दे रहे हैं, ये residence of colonel addition supply officer, British colonel का रेसिडेंस और ऑफिस वहीं पर थे सर।
ஒரு காலத்தில் இந்த இடம் வந்து பிரிட்டிஷர்ஸோட கோட்டையாக இருந்தால் கூட பிற்காலத்தில் வந்து அதாவது second world war, earthquake இதெல்லாம் வந்து இந்த இடத்த வந்து சின்ன பின்னமாக ஆக்கிட்டுங்க. இப்போ என்ன நிலமையில இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
सुनामी में चलेगा। Second world war and tsunami का कारण ये आइलैंड पूरा।
ராஸ் ஐலாண்டில் உள்ள ஒரு பியூட்டிஃபுல்லான லைட் ஹவுஸ் பாயிண்ட்டுங்க. இதுதான் லைட் லைட் ஹவுஸ் பாயிண்ட்டு. அதுக்கு தான் போகிறோம். ஆக்சுவலாக ஐலாண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே இருக்குது. அதாவது இந்த Britishers பிங் பங்களாஸ்லாம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே இருக்குது. இப்போ நம்ம வந்து கீழே வந்து சீக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள்.
Ross ஐலாண்டில் உள்ள கடல் தண்ணி பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து இந்த லைட் ஹவுஸ் பாயிண்ட்டுக்கு ரீச் ஆனோம். ஸோ அதுதாங்க ஐலாண்டு. சுற்றி தண்ணி, நடுவில் கொஞ்சம் லேண்ட் இருக்குல்ல. ஸோ இதுதான் ராஸ் ஐலாண்ட். ராஸ் ஐலாண்ட்லேருந்து தூரமாக ஒரு சின்ன மலை தெரியுதா, அதுக்கு மேலே தாங்க செல்லுலார் ஜெயில் இருக்குது. ஸோ வந்து பிரிட்டிஷர்ஸால் ராஸ் ஐலாண்ட்லேருந்து ஒரு சின்ன போட் எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து செல்லுலார் ஜெயிலுக்கு போக முடியும். மேற்கொண்டு இங்கே இருந்தே வந்து செல்லுலார் ஜெயிலை வந்து அவங்களால மானிட்டர் பண்ண முடியுங்க. இந்த ராஸ் ஐலாண்டில் ஏகப்பட்ட பிளான்ட்ஸு, அதுலேயும் பர்டிகுலராக தென்னை மரம், கோகோனட் ட்ரீ நிறையாவே இருக்குங்க. இதில் உள்ள பில்டிங்ஸ் இதில் எல்லாமே கொஞ்சம் வந்து அப்படியே செதஞ்சு தான் உளுந்துருக்குது, பார்த்தாலே நமக்கு தெரியுது. ராக்ஸ் ஐலாண்டில் ஏகப்பட்ட பில்டிங்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு பில்டிங்கோட நிலமை இப்போ இதுதான், எல்லாமே போயிடுச்சு. அதோடு மட்டும் இல்லை, அந்த பில்டிங்குள்ளேயே அந்த பில்டிங் காம்பவுண்டு மேலேயே எவ்வளோ மரங்கள் எவ்வளோ செடிகள் முளைச்சிருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் முழுக்க முழுக்க பிரிட்டிஷர்ஸால் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸில் ராக்ஸ் ஐலாண்ட் அந்தமானில் கட்டப்பட்ட கட்டடங்க. ஒரு காலத்தில் பிரிட்டிஷர்ஸோட கோட்டைன்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜப்பான் வந்து இந்த இடத்த தாக்குனது ஒரு ரீசனில் பாதி அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் Britishers போனதுக்கப்புறமும் இது வந்து சும்மா ஒரு மியூசியம் மாதிரி தான் இருந்திருக்கு. மீன்வையில் டூ தௌசண்ட் ஃபோரில் வந்த சுனாமி வந்து இந்த இடத்த வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட ஐலாண்ட். பட் மக்கள் வந்து இங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐலாண்ட் வந்து எல்லா சுனாமியும் தாங்கிக்கிற போய் தான் அந்தமான் வந்து தப்பிச்சுது அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. இருக்கலாங்க. இது வந்து ஒரு அந்தமானுக்கு முன்னாடி ஒரு மிடில் ஆஃப் the சீல ஒரு பெரிய வால் கட்டினா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஐலாண்டு தாங்க. தெரியுதா? கடல் கீழே இருக்குது. நம்ம வந்து இந்த ஐலாண்டில் தனியாக மேலே இருக்கிறோம். இந்த ராக்ஸ் ஐலாண்டில் ஒவ்வொரு பில்டிங்கும் பார்க்குறதுக்கு அற்புதமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் கொஞ்சம் வந்து பயமாகவும் இருக்குது. அவ்வளோ ஒரு ஐசோலேட்டடாக லோன்லியாக இருக்குங்க. ஒரு காலத்தில் இது வந்து ஒரு தனி சாம்ராஜ்யமாகவே இருந்திருக்கும். பிரிட்டிஷர்ஸோட ஆஃபீஸில் இருந்து அவங்களோட என்ன சொல்ல life style, swimming pool, bakery எல்லாமே இந்த இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஏரியாங்க. பட் இதிலேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தா செல்லுலார் ஜெயில் தெரியும். இங்கேருந்து ஒரு போட்டை எடுத்துகிட்டு ஒரு டென் மினிட்ஸில் தான் செல்லுலார் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கட்டியிருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு அதிசயமாக பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பில்டிங்லாம் ரெண்டு மாடி பில்டிங்லாம் இருக்குங்களா, டூ ஃப்ளோர்ஸ்க்கெலாம் கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ பெரிய ஹால்லாம் போட்டு கட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் நிறைய இடத்துல இங்கே வந்து சர்ச்சு, அதுக்கப்புறம் வந்து சோல்ஜர்ஸ்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு பெரிய பெரிய குடோன் இந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. இது என்ன பில்டிங்னு தெரியல, ஆனால் பாருங்களேன், நல்லா பெரிய பில்டிங் அப்படியே உடஞ்சி கிடக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஃபென்ஸ் போட்டு ஏரியா, அதாவது தெரு மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ எல்லாமே ஸ்பாயில் ஆகிட்டுங்க. இந்த மரம் தான் என்ன மரம்னு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பனைமரம் மாதிரி இலை, தென்னை மரம் மாதிரி ஒரு உடம்பு. ஆனால் தென்னை மரம் மாதிரி அது ஸ்டெம்முன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இது வந்து எதுவுமே இல்லை, காய்கள் எதுவுமே இல்லை. தென்னை மரம் விட விட இருக்குது.
இந்த ரெட் கலர் பில்டிங் மட்டும் எல்லா அட்டாக்குக்கும் தப்பிச்சிருச்சா என்னன்னு தெரியலங்க. அதுக்கு மட்டும் கொஞ்சம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்குறாங்க, தெரியுதா? பெயிண்ட் வந்து பழைய பெயிண்ட் இல்லை, ஆனால் வந்து ரெட் கலர் அடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி இதில் உள்ள எல்லா கட்டடங்களுமே ரெட்டில் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிரிட்டிஷர்ஸ்னாலே ரெட்டு தானே. இந்த மர வேர்கள்லாம் பாருங்களேன், அதை பார்த்தாலே ஒரு பயம் வந்துடும். எல்லாம் வந்து அப்படியே கட்டடத்து மேலே தான் வளர்ந்துருக்குது பாருங்கள். இந்த ரூட்ஸு செம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது வந்து பழைய டென்னிஸ் கோட்டாக இருந்திருக்குங்க. அது மட்டும் எப்படியோ எல்லா அட்டாக்குக்கும் தப்பிச்சிருக்கு, அதனால கொஞ்சம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. டென்னிஸ் கோட்டாங்க, பயங்கரமான ஒரு டென்னிஸ் கோட்டாக இருந்திருக்கு. இந்த பில்டிங் வந்து அப்படியே உள்ளேயுமே அப்படியே தான் இருக்குது. இதுக்கு அங்கிட்டு பார்த்திங்கன்னா கடல் தான். ஐலாண்டு பார்த்திங்களா, இந்த நடுவில் மட்டும் கட்டடம், சுற்றி வந்து கடல் தான். ஆக்சுவலாக வந்து இந்த ராஸ் ஐலாண்டை வந்து இப்போ டூரிஸ்ட் பார்க்குற மாதிரி நடுவில் வந்து இந்த சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. ஆக்சுவல் ரோட்ஸ்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ ராஸ் ஐலாண்டில் வந்து சவுண்ட் அண்ட் லைட் ஷோவும் இருக்குது. அதோட டைமிங்ஸ் தெரியல, நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ கீழேருந்து மேலே வந்து ஒரு மாதிரி ஹில் மாதிரி டூ கிலோமீட்டர்ஸ் வரணும். இது வந்து பக்கி பக்கி வந்து ஒரு பக்கிக்கு வந்து எட்டு வரும், சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு குரூப்பாக எடுத்துக்கலாம் அதை. இது ஃபுல்லாக வந்து ஆஃபீஸ் பில்டிங்ஸாங்க. அப்படியே சின்ன சின்ன ரூமாக போட்டிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து ஆஃபீஸ் பில்டிங்ஸாக. அது எல்லாமே பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே டாப்புலாம் போயிடுச்சு, விண்டோஸ் அதெல்லாம் கிடையாது, இவ்வளோதான் இருக்குது. ஒரு சாம்ராஜ்யமாக இருந்த இடம் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை தான் நம்ம வந்து இந்த ராஸ் ஐலாண்டில் நம்ம இப்போ பார்க்க முடியுது. இப்போ வந்து டூரிஸ்ட்லாம் வர்றதுனால இந்த இடம் வந்து உண்மையிலேயே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி க்ளீனாக இருக்குன்னே சொல்லலாம். இவங்க வந்து எப்படி வந்தாங்கன்னு தெரிலங்க. அதாவது மான் தான் இங்கே பார்க்குற இடம் ஃபுல்லாக வந்து மான். இவங்க தான் இப்போ இந்த ஐலாண்டுக்கே ஓனர்னு நினைக்கிறேன். இந்த பில்டிங் வந்து சபார்டினேட்ஸ் கிளப்பாங்க. சபார்டினேட் கிளப்புங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த பில்டிங்கு. பாருங்கள் இப்போ எப்படி கிடக்குதுன்ட்டு. ஸோ நான் வந்து ஒரு பக்கியில் போனேன். அந்த பக்கி வந்து என்னை திருப்பி கூப்பிடவே வரல. அதுக்குள்ளே போட்டுக்கார டைம் ஆயிடுச்சுன்னு ஃபோன் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து அவசர அவசரமாக போகணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதாங்க சவுண்ட் அண்ட் லைட் ஷோ நடத்துகிற இடம். இது ஷோ டைமிங்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன்.
இந்த பில்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பில்டிங்கு. இதுதான் பிரிட்டிஷர்ஸோட பேக்கரி. பாருங்கள், இப்போமே இவ்வளோ அழகாக இருக்குன்னா அப்போ வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும்.
Ross ஐலாண்ட்லேருந்து நம்ம இப்போ கிளம்புறோங்க.
பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருந்த அந்த ராஸ் ஐலண்ட்லேருந்து நம்ம இப்போ கிளம்பி போர்ட் பிளேயரை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்க. நம்ம எப்படி எந்த ஸ்பீட் போட்டில் வந்தோமோ அதே ஸ்பீட் போட்டில் தான் போய்கிட்டு இருக்கிறோம். அந்தமானில் இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் இருக்குதுங்க. நான் வந்து இந்த ட்ரிப்பை வந்து லவ்லி ட்ரையல்ஸ் மூலமாக வந்தேன். அதனால் எனக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக ஏகப்பட்ட இடங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்களோட நம்பர் வந்து ஆல்ரெடி ஸ்க்ரீனில் பாப்பப் ஆகிட்டு இருக்குது. நம்மளோட அந்தமான் சீரீஸில் இதுக்கு முன்னாடி வந்த எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள், அதோட லிங்க் எல்லாமே நான் கொடுத்துருக்குறேன். நம்மளோட அந்தமான் சீரீஸில் இன்னும் ஒரே ஒரு வீடியோ தாங்க பெண்டிங் இருக்குது. அதோட நம்ம வந்து அந்தமான் சீரீஸை முடிக்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பாய்.